வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான எச்சரிக்கை பதிவில் நம்முடைய நகங்களில் தென்படக்கூடிய மாற்றங்களை வைத்து நமக்கு என்னென்ன மாதிரியான நோய்கள் ஏற்படுவது அப்படின்றது தெரிஞ்சு கொள்ள போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடல் வந்து ஒரு அதிசயம். அதனால் நம்மளுடைய உடம்பு சரியில்லை அப்படின்னா எந்தெந்த விதத்திலலாம் அறிகுறிகள் தென்படுமோ அந்தந்த விதத்துலலாம் அறிகுறிகள் தென்பட்டு நமக்கு நோய்கள் இருக்கிறத நம்மளுடைய உடம்பு வந்து காட்டி கொடுத்துரும். அந்த வகையில் நகங்களில் ஏற்படக்கூடிய சில மாற்றங்கள் கூட நம்முடைய உடல் வந்து நோய்க்காக நமக்கு பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்றத அந்த அறிகுறிகளை வெளிப்படுத்தும். இப்போ பார்த்தீங்கன்னா நகங்கள் வெள்ளையாக இருந்ததுன்னா ரத்தம் குறைவாக இருக்கிறது உங்களுக்கு காட்டுது. அதுவே நகங்களின் குறுக்கிய பள்ளமாக கோடுகள் தென்பட்டுச்சுன்னா வயதாகிடுச்சு அப்படின்ற அர்த்தம். ஸோ இது போல் ஒவ்வொரு மாதிரியான வடிவமைப்பிலையும் நகங்கள் வந்து ஒவ்வொரு விதமான நோய்களினுடைய அறிகுறிகளை வெளிப்படுத்தி கொண்டு தான் இருக்கும். ஸோ அப்படி என்னென்ன நோய்களுக்கான அறிகுறிகள் வந்து நமக்கு நகங்கள் மூலமாக தென்படுது, நகங்கள் எப்படியெல்லாம் இருந்தால் என்னென்ன நோய்கள் வந்து நமக்கு வரும் அப்படின்றத விளக்கமாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல்ல வெளிர் நகங்கள் உங்களுக்கு வந்து தென்படுதான் பாருங்கள். ஸோ அப்படி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அது வந்து அனீமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய், அந்த நோய்க்கான அறிகுறியாக அது இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி அறிகுறிகள் இருக்கும்போது ரத்த சிகப்பணுக்கள் குறைஞ்சிரும், அதில் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய கவுண்ட்டும் குறைஞ்சிரும். அதனால் உங்களுக்கு முறையாக ஆக்சிஜன் சப்ளை கிடைக்காததால் மயக்கம், தலைவலி, உடல் பலவீனம், உடல் சோர்வு, வாந்தி, அதாவது சோர்வு, கவனமின்மை, இந்த மாதிரி அறிகுறிகள்லாம் தென்படும். ஸோ இதெல்லாமே அந்த வெளிர் நகங்கள்லேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தென்பட ஆரம்பிக்கும். வெளிர் நகங்கள் இருந்துச்சுன்னா அது அனிமியாவுக்கான அறிகுறிகள் தான். அது மேலும் இதயம் செயலிழந்து போகிறதுக்கான அறிகுறிகளாகவும் இருக்கும். கல்லீரல் ஏதாவது பாதிக்கப்பட்டு அதில் வந்து நோய் ஏற்பட்டிருக்கக்கூடிய அறிகுறிகளையுமே வெளிர் நகங்கள் குறிக்கும். ஊட்டச்சத்து பற்றாக்குறை வந்து உங்களுக்கு ஏற்படும் பொழுது இந்த மாதிரி ஏதாவது ஒரு நோய்க்கான அறிகுறியாக அந்த வெளிர் நகங்கள் உங்களுக்கு வந்து தென்படும். எனவே அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் மருத்துவரை அணுகி தீவிர ஆலோசனை பெற்றுக்கொண்டு நோய் தீவிரம் இன்னும் அதிகமாகாமல் உடனே சிகிச்சை பெற்றுக்கொண்டு அதை தடுக்கிறதுக்கு உதவிகரமாக இந்த அறிகுறிகள் உங்களுக்கு வந்து தென்பட ஆரம்பிக்கும். வெள்ளை நகங்கள் வந்து உங்களுக்கு தென்படுதா பாருங்க. ஸோ வெள்ளை நகங்கள் தென்படுச்சு அப்படின்னா நகங்களினுடைய நடுவில் வெண்மையாகவும் விளிம்புகளில் வந்து கருப்பாகவும் தென்பட்டுச்சுன்னா அது ஹெப்படைட்டிஸ் போன்ற கல்லீரல் பிரச்சனையை குறிக்கும். ஸோ மற்றொரு காரணமாக மஞ்சள் காமாலை நோய்களுக்கான அறிகுறியாக கூட இது இருக்கலாம். எனவே உடனடியாக நம்ம சிகிச்சை பெறுவதுதான் நல்லது. ஸோ வெள்ளை நகங்களும் நமக்கு வந்து இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கொள்வது நல்லது. ஸோ மஞ்சள் நிற நகங்கள் உங்களுக்கு தென்பட்டுச்சுன்னா நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கும் அப்படின்றது அர்த்தம். நிறங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறத்தில் உங்களுக்கு நகங்கள் வந்து காணப்படும் போது ஸோ அதில் இருக்கக்கூடிய பூஞ்சை தொற்று தான் அதுக்கு காரணமாக இருக்குது. ஸோ இந்த பூஞ்சை தொற்று வந்து நீங்கள் அசால்ட்டாக விட்டுட்டீங்கன்னா பின்னால் உங்களுடைய நகங்கள் வந்து உடைந்து போகிறது, நகங்கள் வந்து தடிமனாக மாறுது, இந்த மாதிரி தொந்தரவுகள் வந்து ஏற்படலாம். மஞ்சள் நகங்கள் வந்து தைராய்டு பிரச்சனை, நுரையீரல் பாதிப்பு, டயாபெட்டிஸ் என்று சொல்லக்கூடிய நீரிழிவு, சொரியாசிஸ் போன்ற நோயினுடைய அறிகுறிகளாக கூட இருக்கலாம். ஸோ ஒருவேளை வந்து டயாபெட்டிஸ் நோயாக இருந்துச்சுன்னா உங்களோட ரத்தத்தில் இருக்கக்கூடிய அதிகப்படியான சர்க்கரை வந்து புரோட்டீன் கிளைகேஷன் என்ற வினைக்கு வந்து உட்படுது. அப்போது உங்களுடைய நகங்கள் இருக்கக்கூடிய இந்த கோலோஜனை உடைத்து நகங்களை வந்து மஞ்சள் நிறமாக மாற்றிடுது அப்படின்றது அர்த்தம். எனவே தான் வந்து இந்த நீரிழிவு நோயாளிகள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நகங்கள் வந்து மஞ்சள் நிறமாக மாறக்கூடும். ஸோ அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சிம்டம்ஸ் அது இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது முன்னாடியே நம்ம வந்து அந்த அறிகுறிகளை ஆராய்ந்து அது மற்ற நோய்களுக்கான அறிகுறியா இல்லை வேறு எந்த நோய்களுக்கான அறிகுறி, ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு தெளிவுபடுத்தி கொண்டு சிகிச்சை பெற்றுக்கொண்டு நலம் பெற்றுக்கொள்வது நல்லது. நம்ம கேர்லெஸ்ஸாக வந்து விட்டுறக்கூடாது. நீல நிற நகங்கள் உங்களுக்கு தென்படுதா பாருங்கள், அதுவும் சில நோய்களுக்கான அறிகுறிகள் தான். நகங்கள் வந்து நீல நிறத்தில் காணப்படுதுன்னா அது செத்து போச்சு அப்படின்றது தான் அர்த்தம். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உயிரே கிடையாதுன்றது அர்த்தம். அதுக்கு போதுமான ஆக்சிஜன் வந்து கிடைக்கல அப்படின்னா அது நீல நிறத்தில் நகங்கள் வந்து மாறிடும். இது நமக்கு இருக்கக்கூடிய நுரையீரல் பிரச்சனை, எம்ஃபசிமா என்று சொல்லக்கூடிய மூச்சு விடுதலை சிரமம் போன்ற பாதிப்புகளினுடைய அறிகுறிகளாக கூட இருக்கலாம். ஸோ ஆக்சிஜன் சப்ளை அங்கே ஒழுங்காக கிடைக்கலன்னா நீல நிற நகங்கள் தென்படும். இது ஒரு அபாயகட்டமான நிலை. இப்போ இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கு ஏற்ற சிகிச்சைகளை வந்து மருத்துவரை அணுகி நீங்கள் செஞ்சுக்கிறது நல்லது. குழியுடன் தென்படக்கூடிய நகங்களும் ஒரு சில நோய்களுக்கான அறிகுறிகளாக உங்களுக்கு குறிக்கும். ஸோ அப்போ நகங்கள் வந்து குழிக்குள்ளே புதைந்தது போல தென்பட்டுச்சுன்னா சொரியாசிஸ் அல்லது ஆர்த்தரைட்டிஸ் என்று சொல்லக்கூடிய இந்த கீழ்வாதம் போன்ற பிரச்சனைகளை காட்டும். அதே மாதிரி நகத்தினுடைய நிறமும் வந்து சிவப்பு கலந்த பிரவுன் கலரில் மாறும். ஸோ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா குழி விழுந்த நகத்தை வந்து மறைக்கிறதுக்கு நெயில் ஃபில்லிங்கு, ஸ்கிராப்பிங்கு போன்ற இந்த மாதிரி நெயில் அழகு முறைகளை வந்து செஞ்சுக்கலாம். ஸோ அப்படி நீங்கள் செஞ்சுக்கணும். அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மருத்துவ சிகிச்சைகள் பெற்றுக்கொள்வது, ஊட்டச்சத்து இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொண்டு அதை மாற்றிக்கிறதும் உங்களுக்கு வந்து நல்லது தான். ஸோ அப்படியே நீங்கள் கேர்லெஸ்ஸாக இருக்கக்கூடாது. உங்களுக்கு பிளவுபட்ட நகங்கள் தென்படுதா பாருங்கள், அதுவும் ஒரு சில நோய்களுக்கான அறிகுறிகளை உங்களுக்கு சுட்டி காட்டும். ஸோ உங்களுடைய நகங்கள் வந்து அடிக்கடி உடைந்து போனாலோ அல்லது பிளவுபடுது அப்படின்னாலே தைராய்டு நோய்க்கான ஒரு அறிகுறியாக அது உங்களுக்கு இருக்கலாம். மேலும் உடம்பில் வந்து போதிய ஊட்டச்சத்து இன்மை, நகங்கள் உலர்ந்து போனதனுடைய அறிகுறிகளாக கூட இருக்கலாம் அப்படின்றத மருத்துவர்கள் குறிப்பிடுறாங்க. எனவே தைராய்டு பரிசோதனை வந்து நீங்கள் மேற்கொள்வது நல்லது. அதுவே உடைந்து போய் உங்களுக்கு வந்து மஞ்சள் நிறத்தோட இன்னும் நகங்கள் தென்பட்டுச்சுன்னா பூஞ்சை தொற்றினுடைய அறிகுறி. ஸோ அந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ வீங்கிய நகங்கள் வந்து உங்களுக்கு நகைச்சுத்திக்கான அறிகுறி மாதிரி உங்களுக்கு தென்படும். இப்போ நகங்களை சுற்றி இருக்கக்கூடிய தோல் வந்து சிவந்து வீங்கி போய் காணப்படும். இந்த அலர்ஜி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இணைப்பு திசு கோளாறாக இருக்கலாம், லூப்பஸ் அப்படின்ற அந்த நோய்களுக்கான அறிகுறிகளாக இருக்கலாம் அப்படின்றத மருத்துவர்கள் எச்சரிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நகத்தில் வந்து கருப்பு கோடுகள், நகம் வந்து கடிக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனை, செங்குத்தான கோடுகள், கிடைமட்ட கோடுகள், இப்போ ஸ்பூன் மாதிரி நகங்கள் வளைஞ்சிருக்கிறது, சுண்டு விரல் நகங்களில் பிறை வடிவம் தென்படுவது, இந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா உடனடியாக நீங்கள் வந்து அது என்னன்றதை வந்து கவனித்து நீங்கள் சிகிச்சைகள் மேற்கொண்டு மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டு நலமாக இருக்கிறது நல்லது. கவனச்சிதறலாக அதெல்லாம் விட்டுறாதீங்க. ஸோ கவனித்து அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து சரி பண்ணி கொண்டு ஆரோக்கியமாக வாழக்கூடிய வாழ்க்கை முறையை பின்பற்றி கொள்ளுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.